ஆஞ்சநேயர் அனுமனின் அவதார தினத்தை தான் நம்ம அனுமத் ஜெயந்தியாக கொண்டாடுவோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த அனுமத் ஜெயந்தி 2025ஆம் வருடம் வரும் நேரம் என்ன, நாள் என்ன அப்படிங்கிறதையும் மனதில் நினைத்ததை விரைவில் நிறைவேற்றி தரும் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி 2025ஆம் வருடம் டிசம்பர் 19ஆம் தேதி வருகிறதா, டிசம்பர் 20ஆம் தேதி வருகிறதா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆஞ்சநேயர் ஹனுமார் அப்படிங்கிறவர் மார்கழி மாத அமாவாசை தினம், அது மட்டும் அல்ல பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்னு வருடத்திற்கு 2 முறை நம்ம அனுமத் ஜெயந்தியை கொண்டாடப்படுவது வழக்கம். ஏன் அனுமத் ஜெயந்தி வருடத்திற்கு 2 முறை கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறதுக்கும் சில கதை இருக்கு, அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வருடம் 2025ஆம் வருடம் மார்கழி மாத அமாவாசை தினத்தில் மூல நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் இந்த அனுமத் ஜெயந்தி நம்ம என்னைக்கு கொண்டாட போறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஞ்சநேய ஜெயந்தி அப்படிங்கிறது ஆஞ்சநேயரின் பிறந்த நாளை கொண்டாடும் ஒரு திருநாள் அப்படின்னும், மார்கழி மாத அமாவாசை மூல நட்சத்திரம் கூடும் இந்த நாளில் நம்ம அனுமத் ஜெயந்தியை கொண்டாடுவோம். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்னு பார்த்தோன்னா மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி மார்கழி மாத 4ஆம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த நாளில் தான் நம்ம அனுமத் ஜெயந்தியை கொண்டாடவிருக்கிறோம். இந்த வருடம் அனுமத் ஜெயந்தி அப்படின்னு பார்த்தோன்னா கிருஷ்ணபட்ச அமாவாசை திதி ஆரம்பமாகும் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:59 மணிக்கு இந்த அமாவாசை திதி துவங்கி டிசம்பர் 20ஆம் தேதி காலை 7:13 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கு. அதற்கு பிறகு பிரதமை துவங்கிவிடும். மூல நட்சத்திரம் இருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 19ஆம் தேதி இரவு 10:51 மணிக்கு இந்த மூல நட்சத்திரம் துவங்கி டிசம்பர் 21ஆம் தேதி அதிகாலை 1:21 மணி வரைக்கும் இந்த மூல நட்சத்திரம் இருக்கு. மூல நட்சத்திரமும் மார்கழி மாத அமாவாசையும் சேர்ந்து வரும் அந்த திருநாளை தான் நம்ம ஆஞ்சநேயர் ஜெயந்தியாக கொண்டாடுவோம். இந்த அமாவாசை திதி அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:13 மணியிலிருந்து முடிஞ்சு விடுது அப்படிங்கிறதுனால, அதற்கு பிறகு பிரதமை அப்படிங்கிறதுனால இந்த டிசம்பர் 19ஆம் தேதி மூல நட்சத்திரம் இல்லாட்டி கூட மார்கழி மாத அமாவாசையை கருத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்கழி மாத 4ஆம் தேதியையே அனும ஜெயந்தியாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது எவர் ஒருவர் ஸ்ரீ ராமரையோ அல்லது ஆஞ்சநேயரையோ மனமுருகி வேண்டினாலும் அவர்களை காக்கும் பெரிய பொறுப்பை அனுமார் ஏற்பார் அப்படின்னும் மிக சிறப்பான பலனை நமக்கு முழுவதுமாக பெற்றுக் கொடுக்கும் பொறுப்பு ஆஞ்சநேயரிடம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ஹனுமத் ஜெயந்தி அப்படிங்கிறது சகல சௌபாக்கியத்தையும் கிடைக்க பெறும் ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறதும், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனியால் அவதிப்படுபவர்கள் ஆஞ்சநேயரை சரணடைய சனி தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஹனும ஜெயந்தி நாளில் அஞ்சனை மைந்தனை வேண்டி ராம நாமம் சொல்லி விரதம் இருந்தோன்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆஞ்சநேயர் சர்வ தேவதா சக்திகளின் அம்சம் அப்படின்னும் புத்தி, பலம், கீர்த்தி, தைரியம், மனோபலம் போன்றவற்றை அருளுபவர் ஆஞ்சநேய பெருமான். பஞ்சபூதங்களையும் தன் உள்ளடக்கிய ஆஞ்சநேயர் எங்கும் எதிலும் அடங்குவதே இல்லை அப்படிங்கிறதும், ராமா அப்படிங்கிற 2 எழுத்தில் மட்டும் கட்டுண்டு கிடக்கிறார் அப்படிங்கிறதும் ஆஞ்சநேயருக்குரிய தனி சிறப்பு. அவர் அவதரித்த நாளில் ராம நாமம் ஜெபிக்க நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது 100% உண்மை. வருடத்திற்கு ஏன் அனும ஜெயந்தியை மட்டும் 2 முறை நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஹனும ஜெயந்தி பொதுவாக அனும ஜெயந்தி கொண்டாடப்படும் மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா சைத்ரா மாதம் அப்படின்னு சொல்லப்படும் மார்ச் ஏப்ரலில் இந்த ஒரு அனும ஜெயந்தியை நம்ம கொண்டாடுவோம். அதே போல் சைத்ரா பூர்ணிமா அப்படின்னு சொல்லப்படும் முழு நிலவு நாளில் இந்த முதல் ஆஞ்சநேய ஜெயந்தி வருது. அனுமத் பிறந்த தினமான ஹனும ஜெயந்தி பக்தியோடு நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். பக்தர்களின் வலிமை, ஞான கடவுளான கர்ணனிடம் தங்களுடைய அன்பை காட்டும் நேரம் இது அப்படின்னும், ஹனுமான் சாலீசா அப்படிங்கிறது பக்தர்கள் குறிப்பாக இந்த நாளில் ஹனுமானை வணங்குவதற்காக உச்சரிக்கப்படும் ஒரு பிரபலமான பிரார்த்தனை அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக கொண்டாடப்படும் ஹனும ஜெயந்தி அப்படின்னு பார்த்தோம்னா சைத்திர மாதத்தில் மார்ச் ஏப்ரல் மாதம் சைத்திர பூர்ணிமா அப்படின்னு சொல்லப்படும் முழு நிலவு நாளில் வருது. வட இந்தியாவில் இது பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பதிப்பு அப்படிங்கிறதுனாலும் வட இந்தியாவில் இந்த ஆஞ்சநேய ஜெயந்தியை மார்ச் ஏப்ரல் மாதத்தில் கொண்டாடுவோம். ஆனால் தென்னிந்தியா அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் குறிப்பாக டிசம்பர் ஜனவரி மாதத்தில் மார்கழி மாத அமாவாசை நாளில் மூல நட்சத்திரம் சேர்ந்து வரும் அந்த அற்புத தினத்தை நம்ம ஆஞ்சநேய ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுவோம். ஏன் இப்படி இரண்டு வித்தியாசமான தேதிகள் அப்படின்னும் இரண்டு வெவ்வேறு தேதிகளுக்கு பின்னால் உள்ள காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா பண்டைய வேதங்களில் விளக்கங்களில் இருக்க தான் இருக்குது. புராணங்கள் போன்ற பண்டைய இந்து வேதங்களில் உள்ள சில நூல்களில் அனுமனின் பிறப்பை சைத்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னும், மற்றவை அதை மார்கழி மாதத்தோடு இணைகுது அப்படிங்கிறதும் பல நூற்றாண்டுகளாக இரண்டு மரபுகளும் தனித்தனியாக உருவாக்கி இருக்கு அப்படின்னும் இன்று இரண்டு பதிப்புகளும் மதிக்கப்பட்டு பரவலாக அது பின்பற்றப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா மார்கழி அமாவாசை மூல நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் இந்த டிசம்பர் மாத 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மார்கழி மாத 4ஆம் தினமான அன்று ஆஞ்சநேயர் ஜெயந்தியை நம்ம கோலாகலமாக கொண்டாட இருக்கிறோம். ஆஞ்சநேயரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்து ஹனுமனை மனமுருகி வேண்டினோன்னா நம்ம நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது 100% உண்மை. காலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில நீராடி ராம நாமம் சொல்லி வணங்கி உபவாசம் துவங்க வேண்டும் அப்படின்னும், காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே பருகி விரதம் இருக்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் ஸ்ரீ ராம ஜெயம் எழுதுவது நல்ல நல்ல நம்ம பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னும், ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றுவது நம் துன்பங்கள் சூரியனை கண்டு உருகும் வெண்ணெய் போல உருகிவிடும் அப்படிங்கிறது உண்மை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். துளசி மாலை சாற்றினோனா பாவங்களிலிருந்து நிவர்த்தியும், வடை மாலை சாற்றினால் வழக்குகளில் வெற்றியும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடை நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதும், அவருக்கு ஸ்ரீ ராமஜெயம் எழுதி மாலை சூட்டி போட்டோன்னா அனைத்து செயல்களிலும் வெற்றியுடன் முடியும் அப்படிங்கிறது 100% உண்மை. அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது அனுமர் உணவு பிரியர் அப்படின்னும் நன்றாக சாப்பிடுவார் அப்படின்னும், அவருக்கு பொறி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள், வாழைப்பழம் இதுவை நெய்வேத்தியமாக வைத்து படைப்பது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும்.